முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி அவர்களை சிறப்புரை ஆற்றுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட, புறக்கணிக்கப்பட்ட மக்களின் குரலாக இன்றைக்கு ஒலித்து கொண்டிருக்கிற அக்னி புரட்சியினுடைய இதழின் பதினோராம் ஆண்டு விழாவில் ஆண்டு விழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து இங்கு நடத்தி கொண்டிருக்கிற இந்த பத்திரிகையினுடைய தலைமை ஆசிரியர் மதிப்பிற்குரிய நாராயணசாமி அவர்களே, இங்கு வரவேற்புரையாற்றி இருக்கக்கூடிய பொதுப்பிரிவினுடைய ஆசிரியர் பிரபாகரன் அவர்களே, மற்றும் இந்த பத்திரிகையினுடைய இணை ஆசிரியர்களே, பொறுப்பாசிரியர்களே, இங்கே வருகை தந்திருக்கிற ஏனைய பத்திரிகை நிருபர்களே, இந்த நிகழ்ச்சியில என்னோடு வருகை தந்து இறுதியாக இங்கே வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற தமிழ்நாடு உழவர் பேர் இயக்கத்தினுடைய மாநில செயலாளர், நடந்து முடிந்த திருவண்ணாமலை தமிழ்நாடு உழவர் பேர் இயக்க தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறார். அந்த தமிழ்நாடு உழவர் பேர் இயக்க மாநாட்டை பல லட்சம் உழவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு மாநாடாக நாங்கள் இருவரும் மருத்துவர் ஐயாவினுடைய உத்தரவின் பேரில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் ஏறக்குறைய இரண்டு மாதம் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் சென்று சுற்று செய்து இந்த மாநாட்டை மிக வெற்றிகரமாக நடைபெறுவதற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருந்த உழவர் பேரியக்கத்தினுடைய தலைவர் கோ ஆலயமணி அவர்களே, இந்த மாநாடு வெற்றி மாநாடாக நடைபெற அச்சாணியாக இருந்த திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய நான்கு மாவட்ட செயலாளர்கள், அதிலே இங்கே வருகை தந்து எனக்கு முன்னாலே பேசிவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய திருவண்ணாமலை மேற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் பாண்டியன் அவர்களை, தெற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் ஏந்தல் பக்தா அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஜனநாயகத்தினுடைய நான்கு தூண்களிலே ஒரு தூண் பத்திரிகை. இந்த பத்திரிகை ஊடகங்கள் என்பது இன்றைக்கு மக்களுடைய பிரச்சனைகளை சட்டமன்றத்திலோ நாடாளுமன்றத்திலோ ஒலிக்காத போது அல்லது ஒலிக்காத மக்கள் பிரச்சனைகளை மக்கள் மன்றத்திலே கொண்டு வந்து ஆட்சியாளர்கள் கவனத்திற்கு சென்று அந்த பிரச்சனைகளுக்கு அந்த மக்களுக்கு நீதி கிடைக்கிற ஒரு வாய்ப்பு பத்திரிகையாளர்கள் மூலமாகத்தான் அது நடைபெற முடியும். இன்றைக்கு பத்திரிகையாளர்கள் என்பது ஒரு சாதாரணமான பணி அல்ல. இன்றைய உலக அளவில் மிகப்பெரிய புரட்சி வெடிக்கின்ற அல்லது அப்பாவி மக்கள் மீது நடக்கிற அடக்குமுறைகள் அல்லது ஒரு நாட்டின் மீது இன்னொரு நாடு போர் தொடுக்கின்ற பொழுது அங்கே நடக்கிற சட்ட விதிமீறல்கள், போர் விதிமுறைகள் எல்லாம் அந்த களத்துக்கு சென்று அந்த செய்தியை சேகரித்து இந்த உலகுக்கு கொண்டு வர நிகழ்ச்சி பார்க்கிறீர்கள். அப்படி அந்த செய்திகளை சேகரிக்கும் போது இன்றைக்கு நூற்றுக்கணக்கான பத்திரிகையாளர்கள் வந்து உயிர் தியாகம் எல்லாம் செய்திருக்கிறார்கள். அப்படி உயிர் தியாகம் செய்து எவ்வளவோ உண்மையை, மறைக்கப்பட்ட உண்மைகளை இந்த உலகுக்கு கொண்டு வந்திருக்கிற செய்திகள் நிறைய உண்டு. எடுத்துக்காட்டுக்கு நிறைய நம்மளால் சொல்ல முடியும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு பத்திரிகை ஊடகத்தினுடைய துறை இன்றைக்கு தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஒரு பரிதாப நிலைக்கு போயிருக்கிறது. ஆளுங்கட்சிக்கு கைப்பாவியாக எல்லா ஊடகங்களும் எல்லா பத்திரிகையும் சொல்லிவிட முடியாது. ஒரு சில பத்திரிகை ஊடகங்களை தவிர மீதி எல்லா பெரும்பாலான ஊடகங்களும் பத்திரிகைகளும் இன்றைக்கு ஆளும் வர்க்கத்திற்கு கைப்பாவையாக போய்விட்டது என்பதுதான் தமிழ்நாட்டினுடைய இன்றைக்கு மிகப்பெரிய வெட்கக்கேடான வேதனையான ஒரு விஷயம்.
உண்மையாக இருக்கக்கூடிய அந்த உழைக்கிற மக்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இன்றைக்கு விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுவதில்லை. அதற்கு மாறாக ஆளுங்கட்சிக்கு துதிப்பாடக்கூடிய அல்லது ஆளுங்கட்சியிலே இன்னைக்கு செய்யக்கூடிய துஷ்பிரயோகங்களை எல்லாம் நியாயப்படுத்தி இன்றைக்கு விவாதிக்கப்படுவதுதான் இன்றைக்கு பத்திரிகை, அதாவது ஊடகங்களுடைய விவாதமாக இருந்திருக்கிறது. நான் நிறைய மக்கள் தொலைக்காட்சியுடைய விவாதங்களிலே கலந்து கொண்டிருக்கிறேன். நிறைய தலைப்பில் கலந்து கொள்வோம். எங்களுக்கு ஆரோக்கியமாக எந்த கருத்துக்களையும் தெளிவுபடுவதற்குண்டான வாய்ப்புகள் மக்கள் தொலைக்காட்சியிலே கொடுக்கப்பட்டது. அதை போலவே நான் இந்த அக்னி புரட்சியினுடைய செய்திகளை எல்லாம் படிப்பது உண்டு. சுதந்திரமாக ஆளுங்கட்சிக்கு செய்கின்ற தவறுகளை துணிச்சலோடு தைரியமாக இன்றைக்கு எடுத்துச் சொல்லுகின்ற ஒரு ஆற்றலும் வல்லமையும் இந்த அக்னி புரட்சி இருந்து கொண்டிருக்கிறது. இதில் நீங்கள் பத்திரிகையாளர்களாக செயல்படுவதிலே நீங்கள் பெருமை கொள்ள வேண்டும். உங்கள் பகுதியில் நடக்கக்கூடிய அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் ஆளுங்கட்சியினுடைய அராஜக போக்கெல்லாம் துணிச்சலோடு ஒரு செய்தியை இந்த அக்னி புரட்சியின் மூலமாக நீங்கள் வெளி உலகத்துக்கு கொண்டு வருவதற்குண்டான வாய்ப்பு இன்றைக்கு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. பத்தோடு ஒன்று நானும் பத்திரிகையாளர் அப்படின்னு இருக்கக்கூடாது. இன்னும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய போலித்தனமான பத்திரிகையாளர்கள்லாம் உருவாயிட்டாங்க. யார் உண்மையான பத்திரிகையாளர், யார் போலியானவர் என்று கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு நிறைய பத்திரிகையாளர்கள் வந்து அந்த மாதிரி உருவாயிட்டாங்க. ஆனால் நல்ல ஒரு பின்புலம் கொண்ட ஒரு துணிச்சலான தைரியமான ஒரு பத்திரிகை இன்றைக்கு இந்த அக்னி புரட்சி, அதனுடைய ஆசிரியர் நாராயணசாமி அவர்கள் என்பதை உணர்ந்து உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த உண்மையான செய்திகளை வெளி உலகத்துக்கு கொண்டு வர வேண்டும். அந்த அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நீதியும் நியாயத்தையும் நீங்கள் வந்து வெற்றி கொண்டு, அதாவது வெற்றி பெற்று தர வேண்டும். ஆகவே பத்திரிகை என்பது நீங்கள் ஒரு அரிய வாய்ப்பு, உங்களுக்கு கிடைத்திருக்கிற வாய்ப்பு. ஆக இந்த துறையில், இந்த பத்திரிகையில் இத்தனை ஆண்டு காலம் நாம் பணியாற்றி இருக்கிறோம் என்று சொன்னால் அதில் என்னென்ன சாதனைகளை நாம் செய்திருக்கிறோம், நம்முடைய செய்தி ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கிறது என்பதுதான் உங்களுடைய அடையாளம். உதாரணமா நான் அஞ்சு வருஷம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தேன். அந்த ஐந்தாண்டு காலத்தில் சட்டமன்றத்திலே உரையாற்றி நான் சார்ந்திருக்கக்கூடிய தர்மபுரி மாவட்டத்தில் என்னென்ன மக்கள் நல திட்டங்களை கொண்டு வந்தேன் என்பதுதான் எனக்கு உண்டான அடையாளம். ஆக வெறுமனே நான் அஞ்சு வருஷம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தேன், நான் எம்எல்ஏவா இருந்தேன், நான் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என்னை என் பின்னாடி போட்டுக் கொள்வதெல்லாம் எனக்கு பெருமை கிடையாது. ஆனால் நான் செய்த சாதனைகள் தருமபுரி மாவட்ட மக்களுடைய நீண்ட கால பிரச்சனைகள், ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம், அதே போல தருமபுரி மருத்துவக் கல்லூரி. நான் இருந்த காலத்திலே தான் தருமபுரியும் கிருஷ்ணகிரி மாவட்டமும் இரண்டாக பிரிக்கப்பட்டது. அப்படி பிரிக்கின்ற காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா துறையினுடைய அலுவலகமும் மாவட்ட அலுவலகம் அத்தனையும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருந்தது. ஒவ்வொரு துறையும் ஒவ்வொரு அமைச்சருடைய படிக்கட்டு, முதலமைச்சருடைய படிக்கட்டை ஏறி அனைத்து துறைகளும் இந்த மாவட்டத்திற்கு நான் அனைத்து துறைகளையும் கொண்டு வந்த பெருமை எனக்கு உண்டு என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே
அடுத்த லைவ் அதே மாதிரி போட்டு பேஸ்ட் பண்ணிட்டு இந்த பக்கம்
இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஆசிரியர் நாராயணசாமி அவர்களுக்கும், இதில் பணியாற்றக்கூடிய துணை ஆசிரியர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவிப்பதோடு, இந்த பத்திரிகை மேன்மேலும் வளர வேண்டும். இந்த ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய குரலாக இந்த பத்திரிகை ஒலிக்க வேண்டும். இந்த மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். இந்த பத்திரிகையின் மூலம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தமிழகத்திலே உருவாக்க வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லாம் நேரம் காலம் பார்க்காமல் உங்களுடைய செய்திகள் தமிழகத்திலே மிகப்பெரிய ஒரு அளவிலே பேசக்கூடிய செய்திகளாக மாற வேண்டும் என்பதை உங்கள் அனைவரையும் வாழ்த்தி எனக்கு வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நேராக போயிட்டு நேராக வந்து நல்லா.
நன்றி, வணக்கம்.